அத்தோ என்ன அத்தா நடு ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ஓரமா தான் போங்களேன். ஆமாடா, காலியா இருக்கிற ரோட்ல நீ ஒருத்தன் தான் வந்துட்டு இருக்கிற, இதுல வேற நான் வேற ஓரமா போகணுமா? என்னடா பேராண்டி இப்படி பண்ணிட்டு இருக்கிற? ஆமா, என்ன பால் வாங்குற கூட வண்டியில தான் வருவியா நீ? என்னத்தா பண்றது, வண்டியில வந்து சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம்ல, அதனாலதான் வண்டி எடுத்துட்டு வரேன். அது சரிதான். ஏண்டா வயசு பையன் நடந்து வந்து வாங்கிட்டு போக வேண்டியதுதானே, இதுக்கு இதுக்கெல்லாம் வண்டி ஏண்டா? சரி வாங்க வாங்க, நீங்க எங்க உங்க வீட்டுக்கு தானே போறீங்க, உங்களை அப்படியே இறக்கி விட்டுட்டு போறேன், வாங்க வந்து உட்காருங்க வாங்க அத்தா. ஆமா, இப்பதானே அங்க இருந்து பால் வாங்கிட்டு வரேன், இனி எதுக்கு மறுக்க அங்க வந்து என்ன இறக்கி விடுற? வேண்டாம் வேண்டாம் விடு, நீ வீட்டுக்கு போ. உங்க அம்மா எனக்கு காபி போடாம உட்காந்துட்டு இருப்பா, நீ கொண்டு போய் பால் கொடு, நான் அப்படியே பொடி நடியா போய்க்குவேன் நடந்தேன். என்னத்தா நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி சரி பார்த்து போங்க, ரோடெல்லாம் கொஞ்சம் வழக்கலா இருக்கிற மாதிரி இருக்குது, சரி பார்த்து நடந்து போங்க அத்தா. ஆ அதெல்லாம் நான் போய்க்கு வேண்டாம் பேராண்டி. சரி வரட்டுமா, நீ ஒழுங்கா பார்த்து போ. ஆ சரிங்க அத்தா. என்ன அங்க சுப்பத்தாவும் கருப்பாயும் ஏதோ நின்று பேசிட்டு இருக்கிறாங்க இந்நேரத்துல? என்ன சுப்பாயி கருப்பாயி என்ன காலங்காத்தால இங்க நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன் கருப்பாயி ஆடு மேய்க்கிற போகலையா? ஆ வா மாட்டக்காரி வா வா, நீ எங்க இந்த பக்கம்? இந்த காளிமா ரெண்டு முருங்கக்காய் வேணும் சாம்பார் வைக்கிறதுன்னு சொன்னாலும் சரி அதான் ரெண்டு பொறிச்சிட்டு போயிட்டு இருக்கிறேன். என் மொட்டைக்காரி இது என்ன கருப்பாயி என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறா, என்ன நீயே கேளு. என்ன பேசிட்டு இருக்கிறா ஏன் கருப்பாயி? ஆமா மொட்டைக்காரி, உனக்கு விஷயமே தெரியாதா? காளிமா ஒன்றும் சொல்லலையா உன்கிட்ட? விஷயமா? என்ன விஷயம்? காளிமா ஒன்னும் என்கிட்ட சொல்லலையே, நீ எதை பத்தி கேட்டுட்டு இருக்கிற கருப்பாயி? போச்சு போ, ஊருக்கே தெரிஞ்சிருக்குது, உனக்கு தெரியலையே மொட்டைக்காரி. இதுக்கு உன்ற மகளோட நாத்தனார் குடும்பம் வேற, உனக்கே தெரியலங்கிற. அது என்னடி சொல்ற கருப்பாயி, தலையும் புரியல வாழும் புரியல நீ சொல்றது பார்த்து எனக்கு. என்ன சுப்பு இது என்னதான் சொன்ன அப்படி உங்ககிட்ட? அவகிட்டயே கேட்கறேன், நானே சொல்ற மொட்டைக்காரி. சரி சொல்லு கருப்பாயி என்ன? அடியே மொட்டைக்காரி, உனக்கு விஷயமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளை எதுவுமே சொல்லவே இல்லையா? ஏதாச்சும் உடனே உங்க அண்ணனுக்கு அன்னைக்கு சொல்லுவா, இந்த விஷயத்த சொல்லவே இல்லையா? அது எனக்கு ஒண்ணுமே புரியல, எந்த விஷயத்த சொல்லலைங்கிற. அவ பையன் கூட நேற்று ராத்திரி எங்க வீட்டுல தான் இருந்தான். அதானே நாங்க பார்த்தது கேள்விப்பட்டது எல்லாம் சரியா போச்சு இப்போ. அப்போ சின்ன பிள்ளையோட பையன் நேற்று உங்க வீட்டுல தான் இருந்திருக்கணும் அப்படிதானே? அதனாலதான் நான் பார்த்தேன். அவ பையன் ரங்காவோட பையனும் இல்லை, இப்போ பேரனும் இல்லை, மாமியார் மருமக மட்டும் தான் இருந்திருக்கிறாங்க இல்லையா? ஆமா, சென்றாஸ் எங்க வேலை விஷயமா ஏதோ வெளியூருக்கு போயிருக்கிறான்னு சொன்னாங்க. வரதுக்கு 2-3 நாள் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாராங்க. அப்புறம் நேற்று பையனை என்ற பேரன் கூட்டிட்டு வந்திருந்தான். சரி நேற்று மழை வந்தனால அப்படியே அங்கேயே இருந்துட்டான், தூங்கிட்டான். சரி அதனால ஃபோன் பண்ணி காலையில சொல்லிட்டான் அங்கே இருக்கட்டும்ட்டு. அதுக்கு என்ன இப்போ? அதானே பார்த்தேன், அப்ப நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. என் மொட்டைக்காரி, நேற்று என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? அடி மொட்டைக்காரி, நேற்று ராத்திரி மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா அப்புறம் நேற்று கொஞ்சம் லேட்டாக தான் வந்தா இந்த ரங்கா. ஒரு இருட்டானதுக்கு அப்புறம் எங்க போயிட்டு வந்தான்னு ஒன்றும் தெரியல. ஏன் நேற்று என் கூட தாண்டி பேசிட்டு இருந்தா கருப்பாயி. அப்போ மழை வந்துருச்சுன்னு சொல்லி இங்கேயே இருந்துட்டு அப்புறம் மழை விட்டதுக்கு அப்புறம் இருட்டானதுக்கு அப்புறம் தான் அவ வீட்டுக்கு போனா. அது வரைக்கும் நானும் அவளும் தான் பேசிட்டு இருந்தோம். அதுக்கு என்ன இப்போ? ஆ சரி அதெல்லாம் சரி, உங்க கூட தான் பேசிட்டு இருக்கட்டும், அதெல்லாம் பரவாயில்ல. அவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணா தெரியுமா? என்னடி பண்ணா?
அதெல்லாம் சரிடா. நேற்று ராத்திரி சுப்பு கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வந்ததுமே கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டா உடனே. நான் எங்க வீட்டுல இருந்து பார்த்தா அவ வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாம் தெரியுமே. எங்க வீட்டு ஜன்னல்ல நின்று பார்த்தாலே எல்லாம் தெரியும் அங்க என்ன நடக்குதுன்னு. நானுமே எனக்கு தூக்கம் வரல, அப்பதான் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பார்த்தா இவ எல்லாத்தையும் சாத்திட்டு உள்ள போனதும் அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேல இருக்கும்டி, விடிய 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 ஒரே சண்டை, கசமுசா கசமுசான்னு ஒரே பேச்சு சத்தமா தான் கேட்டுட்டு இருந்தது தெரியுமா? அப்படியா? சரி, அவங்க ஏதோ கொஞ்ச நேரம் தூக்கம் வராம பேசிட்டு இருந்திருப்பாங்களே என்னமா. பையனும் இல்ல பேரனும் இல்ல, அதனால ரங்கா தூக்கம் வந்திருக்காது. அதனால ஏதோ மாமியார் மருமகள் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இது ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்கிறியா? போடி கருப்பாய், வேற வேலையில காலையில. அடியே நானும் அப்படிதான் நினைச்ச மாட்டக்காரி. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அழுகிற சத்தம் ரொம்ப கேட்டுச்சு தெரியுமா? வெடி வெடி அழுகிற சத்தமா கேட்டுச்சு. என்னடி கருப்பாய் சொல்ற, அழுகிற சத்தம் கேட்டுச்சா? அட ஆமா மாட்டக்காரி, ஒரே அழுகிற சத்தம், ரொம்ப நேரம் அழுதுட்டே இருந்த மாதிரி இருந்தது. வெடி வெடி அந்த சத்தம் கேட்டுச்சு பாரு. நானே இதனால தூங்கவே இல்லைங்கிறேன், அப்புறம் சொன்னா நம்பாம கேட்டுட்டு இருக்கிறேன். ரொம்ப அழுகாட்சியா இருந்தது, சிரிக்கிற மாதிரியும் அழுகிற மாதிரியும் என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்டுட்டு இருந்தது தெரியுமா? என்னடி கருப்பாயி சொல்ற, நீ சொல்றது ஒன்றும் நம்புற மாதிரியே இல்லையே. அடி நான் கண்ணார பார்த்தாங்கிறேன், அப்புறம் நம்பாம பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன கருப்பாய் சொல்ற, யார் அழுதா அது தெரிஞ்சதா உனக்கு? தூரமா இருந்து பாக்குறப்ப யார் அழுதான்னு தெரியல, ஆனா பாக்குறப்ப ஒல்லியா தான் இருந்த மாதிரி இருந்தது. ஆனா எனக்கு கொஞ்சம் தூர பார்வை பாரு, அதனால எனக்கு சரியா புரியப்படல. ஆனா அது சின்ன பிள்ளையோட அழுகிற சத்தமா தான் கேட்ட மாதிரி இருந்தது. எனக்கு சின்ன பிள்ளை அழுதுட்டு இருந்தாளா? ஆமா மொட்டைக்காரி, எனக்குமே அந்த சந்தேகம் இருந்தது. சின்ன பிள்ளையில அவ்வளவு சீக்கிரம் அழுகிறவ இல்லையே, அவ மத்தவங்கள தான் அழுக வைப்பா, அந்த மாதிரி ஆளுதானேன்னு சொல்லி நானே மனசு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் போய் படுத்துட்டேன். அது ஏதோ ஒண்ணும் இருக்காது, அவங்க சும்மா ஏதோ பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு. அப்புறம் சித்த நேரத்துல பார்த்தா ஏதேதோ பாத்திரம் உருட்டுற சத்தம், அந்த சத்தம், இந்த சத்தம், கண்ணாடி டம்ளர்ல உடைக்கிற சத்தம், அந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருந்தது. எனக்கு என்னமோ இந்த ரங்கா நேற்று மருமகளை பிடிச்சி அடி அடி அடிச்சு போட்டாலும்னு சந்தேகமா இருக்குது. என்னடி சொல்ற கருப்பாயி, ரங்கா அந்த மாதிரி எல்லாம் பண்றவ இல்லையே. சின்ன பிள்ளை என்னதான் தப்பு செஞ்சாலும் திட்டுறதோட சரியாவா, கையெல்லாம் வைக்க மாட்டா கருப்பாயி. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற? ஆமா கருப்பாயி, ரங்கா அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடியது இல்ல. ஆமா, நீங்க என்ன அப்படியே நினைச்சிட்டு இருங்க. அட நான் தான் சொல்றேன்ல மொட்டைக்காரி, அவ அடிக்கிற சத்தமெல்லாம் கேட்டுச்சு எனக்கு. எனக்கு கண்ணுதான் கொஞ்சம் தூர பார்வை, காதெல்லாம் நல்லா கேட்கும். சின்ன புள்ள அழுதுது இன்னும் என் காதுக்குள்ள கேட்டுட்டே இருக்குது மொட்டைக்காரி. அந்த புள்ள வெடி வெடி அப்படி அழுதுட்டு இருந்தது தெரியுமா? பத்தாதுக்கு இவ அப்படியே என்னென்னத்தையோ போட்டு உடைச்சிட்டு இருந்தா இந்த ரங்கா. ஏதோ பேய் பிடிச்ச கணக்கா சின்ன புள்ளைய போட்டு அந்த அடி அடிச்சிருப்பா போல. என்னடி சொல்ற, சின்ன புள்ள ரொம்ப வெகுளியாச்சே, அவளை போய் ரங்கா அடிச்சாளா? என்னால இதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. நீ சொல்றது பார்த்தா நீ வேற அவ வீட்டு பக்கத்துலயே இருக்கிற, நீ என்ன பொய்யா சொல்லுவ? அத்தாண்டி நான் கண்ணில் பார்த்தாதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது அவ வீட்டுல எல்லா லைட் ஆஃப் பண்ணி போட்டுட்டு சீக்கிரமா கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு உள்ள போகும்போதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. அவ வீட்டுல எப்பவும் 11 மணி வரைக்கும் லைட் எரியும், கேட்டெல்லாம் சாத்தாம தான் வச்சிருப்பா. நேற்று என்ன அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ வேகமா எல்லாம் இழுத்து பூட்டிட்டு இருக்கிறாளேன்னு சந்தேகப்பட்டேன் அப்பவே. அப்புறம் பார்த்தா உடனே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டா. அப்புறம் சித்த நேரத்துல இந்த சத்தமெல்லாம் எனக்கு கேட்டுட்டு இருந்தது.
அதான் இப்ப நீ வேற சொல்றியே, சின்ன பிள்ளையோட புருஷனும் இல்ல பையனும் இல்லன்னு. அப்ப அவ தனியா தான் இருந்திருக்கிறா. அதனாலதான் நேத்து எல்லாம் வெறி கொண்டு சின்ன புள்ளைய அப்படி அடிச்சிருப்பா போல இருக்குது. பாவம் சின்ன புள்ள வெடி வெடி அழுதுட்டே இருந்தா. அவ்வளோ நேரம் அழுகாச்சி சத்தமாவே கேட்டுச்சு ரொம்ப நேரமா. காலையில வெடி காத்தால கோழி கூவுற வரைக்கும் அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்தது பாரு. அப்புறம் வெடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. சரி அப்புறம் அப்படியே எங்க வீட்டுல இருந்து வெளியே வந்து அவன் வீட்டு முன்னாடி போனேன். ரெண்டு பேரும் மாமியார் மருமகளும் தென்னையில உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு மூலையில ஏதோ பார்த்துட்டு ஒரு மாதிரியே உட்காந்துட்டு இருந்தாங்க. மூஞ்சியெல்லாம் ரொம்ப வாட்டமா இருந்தது சின்ன பிள்ளைக்கு. என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு இந்த ரங்கா வந்து அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நாங்க சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அவகிட்ட காலையில எனக்கு கேட்கறதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் போயிட்டேன். அப்புறம் இப்பதான் நான் வீட்டுக்கு போனேன்னா போய் பாக்குற எதுக்கால வீடெல்லாம் பூட்டி கிடக்குது, சின்ன புள்ள வீடு சாத்தி கிடக்குது. இப்போ வீட்டுல ஒருத்தருமே இல்லை. அது என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கே ஒன்றும் தெரியல. சரி சுப்புக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கறப்ப இவளுக்கும் ஒண்ணுமே தெரியல. சரி அதான் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு நினைச்சு கேட்டேன் உன்கிட்ட. பார்த்தா உனக்கும் எதுவும் தெரியலங்கிற. என்ன கருப்பாயி புதுசு புதுசா இருக்குது நீ சொல்றது, எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் போய் காளிமா கிட்ட சொல்றேன், என்னன்னு அவளே பார்க்கட்டும். ஆ போய் சொல்லு சொல்லு. காளிமாக்கு வேற ஒன்றும் தெரியுமா தெரியாத தெரியல. இப்ப வீடு வேற பூட்டி கிடக்குது, மாமியாரும் இல்ல மருமகளும் வீட்டுல இல்ல, என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல. இந்த ரங்க இருந்தாலும் ரொம்ப கொடுமைக்காரியா தான் இருக்கிறாப்போ. சரி சரி நான் போறேன், எனக்கு எதுக்கு பொல்லாப்பு, என்னமோ பண்ணுங்க உங்க குடும்பமாச்சு என்னமோ சொல்றது சொல்லிட்டேன். சரி எதுக்கால இருக்கிறோமே, சரி நம்ம கண்ணில் பார்த்தது காதுல கேட்டது எதுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சதை சொன்ன உங்ககிட்ட. சரி சரி இனி நீங்க என்னமோ பார்த்துக்கோ, பார்த்து பண்ணுங்க. பாவம் சின்ன புள்ள பாக்குறதுக்கு இந்த ரங்க நல்ல விளையாட்டு வெளியே நடிச்சிட்டு உள்ள மருமகளை பிடிச்சி அப்படி அடிச்சு போட்டுருக்கிறாளே, பாவம் அந்த புள்ள வெடி வெடி அப்படி அழுதுட்டு இருந்தது. இன்னும் அந்த சத்தம் எனக்கு கேட்டுட்டே இருக்குது. நம்ம சொன்னா யாரு நம்புறா, என்னமோ பண்ணிட்டு போ.
சரி மலர், நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சாப்பாடு வேற கொடுத்துடலான்னு பார்த்தா இன்னுமே ஒண்ணுமே செய்யல. நீங்க வேற இப்படி சீக்கிரமா கிளம்புறீங்க.
ஆமாம், நீ சாப்பாடு செய்கிற வரைக்கும் நான் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? கொஞ்சம் நேரத்தில் போனால் தான் கொஞ்சம் வெயில் வர்றக்குள்ளே ஏதாச்சும் கொஞ்சம் செய்ய முடியும்.
சரி பழைய சோறு தான் இருக்குது, ஏதாவது தூக்கு பாசியில போட்டு தரட்டுமா, ஏதாச்சும் கொண்டு போறீங்களா?
அது போட்ட அப்புறம் வேணா பையன்கிட்ட கொடுத்துடு. அவன் இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கிறான். அப்புறமா தோட்டத்துக்கு வர சொல்லு.
சரி அப்ப பையனை வர சொல்ற அப்புறமேலே சரி சாப்பாடு செஞ்சு அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
ஆ சரி, பையன்கிட்ட சொல்லி அனுப்பு, நேரம் தோட்டத்துக்கே வர சொல்லு. அவன் அங்கேயும் இங்கேயும் எங்கேயாச்சும் பசங்களை பார்த்தா சுத்த போயிட போகிறான். சரி நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
ஆ சரிங்க. சரி நம்ம ரெண்டு கூட தண்ணி எடுத்துட்டு போய் உலைய வைக்கலாம். ஹலோ.
ஆ நிலா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன ஊரில் தான் இருக்கிறேன், வீட்டுக்கிட்ட தான் இருக்கிறேன். நீங்கள் என்ன ஃபோனே பண்ணவே இல்லை போனதுலேருந்து, இப்போ தான் டைம் கிடைச்சதா கூப்பிட்ருக்கு?
ஆமா நிலா, நேற்று வரக்கே ரொம்ப லேட் ஆகி போச்சு, மிட் நைட் ஆகி போச்சா. சரி அதனால தான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டா வந்து தூங்கிட்டேன். சரி அதான் காலையில் எழுந்திரிச்சது கூப்பிடுறேன். சரி நைட்டு கூப்பிட்டேன்னு எப்படி தூங்கியிருப்பேன்னு நினச்சிட்டு தான் கூப்பிடல. சரி அதனால தான் இப்போ கூப்பிடுறேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி சரி. என்ன போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, கிளம்பிடுவீங்களா இப்போ?
அது எப்படி முடியும்? நான் தான் நைட் லேட்டாக தானே வந்தேன்னு சொன்னேன். இனிமேல் தான் வேலையெல்லாம் பார்க்கணும். போன வேலையெல்லாம் இன்னைக்கு தான் முடியும். பார்க்குறேன், இன்றைக்கே நைட்டே கிளம்ப முடிஞ்சாதான் முடியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இல்லாட்டி நாளைக்கு காலையில தான் கிளம்ப முடியும்.
என்ன இப்போ இப்படி சொல்கிறீங்க? என்னமோ ஒரு நாளில் வந்துடுவேன், நாளைக்கு நைட்டு வந்துடுவேன் அப்படின்னீங்க. இப்போ என்னடான்னு மறுபடியும் மாற்றி பேசுறீங்க. நீங்கள் சொல்கிறது பார்த்தா இன்னும் 2-3 நாள் ஆகும் போல இருக்குது.
ஆமா நீலா, எப்படி இருந்தாலும் இன்னுமே இன்னைக்கு நைட் கிளம்ப முடியாது. நீ நாளைக்கு பொழுது எப்படி இருக்குதுன்னு தெரியல. நான் என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா உனக்கு கால் பண்றேன் நைட்டு. சரி வைக்கட்டுமா? இந்த ஆளுங்க வேற எல்லாம் வந்துட்டாங்க. நான் உனக்கு நைட் ஃபோன் பண்றேன்.
ஆ சரி சரி, நைட்டு கூப்பிடுங்க மறக்காம.
ஆ அதெல்லாம் மறக்க மாட்டேன், கூப்பிட்றேன். அம்மா பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஒரு நாள் தான் ஆச்சு போய், அதெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன?
சரி சரி, நல்லா பார்த்துக்கோ புள்ளைய, அம்மாவையும் பார்த்துக்கோ. நான் நைட் ஃபோன் பண்றேன். சரி வைக்கிறேன்.
ஆ சரிங்க. அடியே சுடியார்காரி, விஷயம் கேள்விப்பட்டையாடி நீ? என்ன கிழவி, என்ன விஷயம்? ஏண்டி உனக்கு தெரியாதாப்பா? என்ன தெரியாதா? எதை பத்தி சொல்லிட்டு இருக்கிற கிழவி? அடியே உன்னோட சிநேகிதி ஒருத்தி இருப்பாளே நட்டச்சி. யார் சின்ன பிள்ளைய சொல்றீங்க? அவளுக்கு என்ன? ஆமாடி ஆமா, சின்ன பிள்ளைய சொல்லிட்டு இருக்கிற. நேற்று ராத்திரி பூரா அவங்க மாமியாரு சின்ன பிள்ளைய போட்டு அப்படி அடி அடி நடிச்சு அந்த புள்ள பாவண்டி வெடி வெடி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தது தெரியுமா உனக்கு? ஐயோ என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவங்க அத்தை பிடிச்சி சின்ன புள்ளை அடிச்சாங்களா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே. அவங்க அத்தை கண்டபடி பேசுவாங்க, அது வேணா பாத்துருக்கிற கேட்டுக்கிறா, சின்ன பிள்ளைய சொல்லுவா. ஆனா அப்படியெல்லாம் அடிக்க மாட்டாங்களே. நீங்க என்ன இப்படி உளறிட்டு கிடக்குறீங்க? ஏதாவது தூக்கத்துல ஏதாவது கனா என்ன கண்டீங்களா? அடி போடி, வெடி வெடி நானே பார்த்துட்டு வந்தேன். கனா கண்ட நாம கனா. நான் என்ன தூங்கினா தானே கனா கண்டுட்டு இருக்கேன். நேத்தெல்லாம் ஒரே சத்தம், நானே தூங்கவே இல்லைங்கிற. வெடி வெடி உட்காந்துட்டு தான் முழிச்சிட்டு தான் இருந்தேன். அங்க வீட்டுல நடக்கிற கூத்தையெல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு. ஐயோ என்ன அதான் சொல்றீங்க? அடி ஆமா, சின்ன பிள்ளை உங்ககிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா? எதா இருந்தாலும் உடனே உங்ககிட்ட சொல்லுவா, இல்லாட்டி ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லுவா. எதுவுமே சொல்லலையா? அப்ப உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? இல்லையே, சின்ன பிள்ளைங்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே. அம்மா காலையில இருந்து நீ சின்ன பிள்ளைய பாத்தியே இல்லையா? இல்லையே, நான் இன்னைக்கு பார்க்கவே இல்லையே சின்ன பிள்ளைய. நேற்று சாயங்காலம் போனவதா, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. இப்பதான் ஃபோன் பண்ணலாம் நினைச்சிட்டு இருந்தேன் அவளுக்கு. ஓ அப்ப ஃபோன் பண்ணி பாரு, நான் சொல்றது நெசமா பொய்யான்னு அப்ப தெரியும் உனக்கு. சரி இருங்க, கூப்பிட்டு பாக்குறேன். என்ன ரிங்கு போயிட்டே இருக்கிறது, சின்ன பிள்ளை எடுக்கவே மாட்டேங்கிறா. என்னடி ஃபோன் எடுத்தாலே இல்லையா? ரிங்கு போயிட்டே இருக்குது, ஃபோன் எடுக்கவே இல்லையே. அவ எடுக்க மாட்டா, எடுத்து என்ன பேசுறது? பாவம் அந்த புள்ள. அவ எப்பவுமே இப்படிதான் அடிக்கடி பண்ணுவா. ஃபோன் பண்ண அவளை சீக்கிரம் அவ எடுக்கவே மாட்டா. ஆமா நான் சொல்றது பொய்யினா அதான் இந்த காளிமாவோட சின்னம்மா ஒருத்தி இருக்கிறாளே மொட்டைக்காரி, அவகிட்ட கூட கேட்டு பாரு. இந்த சுப்பாத்தாவும் மொட்டைக்காரி கூட நின்னு எல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க. இதோ இப்ப நடந்ததெல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு இதோ காளிமா கிட்ட சொல்றதுக்கு தான் போயிருக்கிற மொட்டைக்காரி. என்ன இந்த கிழவி என்னென்னமோ பேசுது? வேணா, நீ போய் சின்ன புள்ள வீட்டுக்கு போய் பாரு, அங்க ஒருத்தருமே இல்ல. காலையில இருந்து வீடு வேற பூட்டி கிடக்குது. வெடி வெடி ஒரே சண்டை பிடிச்சிட்டு கிடந்தாங்க மாமியாவும் மருமகளும். ஒரே பாத்திரம் உருள சத்தம், ஏதோ டம்ளர்ல உடைக்கிற சத்தம், அப்படி இப்படின்னு காதை அடைச்சுக்கிச்சு எனக்கு. தூங்கவே இல்லை இவங்க சத்தத்துல தெரியுமா? பத்தாவதுக்கு சின்ன புள்ள வேற வெடி வெடி தேம்பி தேம்பி அழுதுட்டே இருந்தா. அழுது மட்டுமா, பாவம் அந்த புள்ள ஜன்னல்ல இருந்து வேற குதிக்கிறதுக்கு போனா இந்த சின்ன புள்ள. என்ன அதான் சொல்றீங்க, ஜன்னல்ல இருந்து குதிக்க போனாளா? அவ எதுக்கு அப்படியெல்லாம் பண்ண போறா? பாவம் அவ வேற என்ன பண்ணுவா? அவ பிடிச்ச அந்த அடி அடிச்சா அப்புறம் எவ்வளவு நேரம் தான் அழுதுட்டு இருப்பா. அதனாலதான் ஜன்னல் வழி ஏதாவது குதிச்சு வெளியே எங்கேயாச்சும் ஓடி வந்துடலாமான்னு பாத்திருப்பா. பாவம் அதுக்கு விடாம இழுத்து பிடிச்சி அடிச்சுட்டே இருக்கிறா. நேத்து கதவெல்லாம் நேரத்திலேயே சாத்திட்டா. சாத்திட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு மருமகளை போட்டு சண்டா மொத்து மொத்துறாளே, இவெல்லாம் எப்பேற்பட்டவா, சரியான வெனக்காரியா இருக்கிறாப்போ. சரி சரி, எனக்கு எதுக்கு வம்பு, நான் ஏதோ சொல்லி அப்புறம் இதாயிர போகுது, நான் போறேன்.
ஊருக்குள்ள எப்படி எல்லாம் இருக்கிறாங்கன்னு பாரு. வெளிய பாக்குறதுக்கு நல்லவளா இருப்பாங்க, உள்ள ரொம்ப கொடுமைக்காரியா இருக்கிறாளுங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல மருமக கிடைக்கிறா. நம்ம பையனுக்கு நம்ம பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறோம். நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது பாரு. நம்ம நல்ல மனசுக்கு நமக்கு ஒரு நல்ல பொண்ணா வந்து அமைய மாட்டேங்குது. என்னதான் பண்றது போ. என்ன இந்த கருப்பாய் கிழவி இப்படி பேசிட்டு போகுது? சின்ன புள்ள மாமியார் என்ன சின்ன புள்ள அப்படி அடிச்சாங்களா என்ன? அப்படியெல்லாம் அடிக்க மாட்டாங்களே. இந்த கிழவி என்ன இப்படி பண்ணாத்திட்டு போகுது? இது சொல்றதெல்லாம் நெசமா பொய்யான்னு ஒண்ணுமே தெரியலையே. நம்ம எதுக்கு சின்ன புள்ள வீட்டுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். என்ன சின்ன புள்ள வீடு வேற பூட்டி கிடக்குது, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. இந்த கருப்பாய் கிழவி வேற என்னென்னமோ சொல்லுது. இப்போ எப்படி என்ன நடந்ததுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? யாரை கேட்கறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. சரி, நம்ம பேசாம போய் யார்கிட்டயாச்சும் சொல்லலாம். மலரக்கா கிட்டயோ சீத்தக்கா கிட்டயோ அவங்க ஏதாவது யோசனை சொல்லுவாங்க. நம்ம போய் காளி மக்கா கிட்ட கேட்டால் அந்த அக்கா வேற நம்மளை பிடிச்சி ஏதாவது சொல்லுவாங்க. எதுக்கு சீத்தக்கா மலரக்கா கேட்டால் கூட காளி மக்காவுக்கு ஏதாவது தெரிஞ்சா அந்த அக்கா வச்சு அவங்க கிட்ட சொல்லுவாங்க. நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு. சரி விடு, நம்ம போய் சீத்தாக்கா கிட்டயே சொல்லி பார்க்கலாம். ஏ நிலா, அடியே நிலா, யார் நம்மளை கூப்பிடுறது? அது என்ன ராமாயி மருமகளே, என்ன கூப்பிட கூப்பிட நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற? காதுல உழுகலையா கூப்பிடுறது? ஆ, காதுல எல்லாம் உளுந்துச்சு, அதனால தான் நின்ன. என்னக்கா சொல்லுங்க. அடி எங்க உன்ற மாமியார் வீட்லயே இருக்கிறா? ஆமாத்தா, வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஏங்க? இல்ல இல்ல, அவகிட்ட தான் பேசலாம்னு நினைச்சேன். சரி சரி, உங்ககிட்ட சொல்றேன், நீ போய் ராமாயி கிட்ட சொல்லிட்டு அவளை வேணா அப்புறம் வர சொல்லு. என்ன போய் சொல்லணும்? அது வந்து உனக்கு செய்தி தெரியாதா? என்னமோ ஏதோ சின்ன புள்ள மாமியாரு சின்ன புள்ளைய பிடிச்சி அப்படி அடிச்சுட்டாலாமே இந்த ரங்கா அப்படின்னு ஏதோ ஊர் பூரா பேசிட்டு இருக்கிறாங்க. சின்ன புள்ள காலையில இருந்து வீடு வேற பூட்டி இருக்குது, எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாலாட்டு இருக்குது அவங்க அத்தை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. அதனாலதான் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. சரி, அதான் ராமா கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். சரி சரி, நீ போய் அவளை வர சொல்லு சரியா? நாங்க திண்ணையில தான் உட்காந்துட்டு இருப்பேன், அவளை சட்டு புட்டுன்னு வர சொல்லு. ஆ ஆ சொல்றேன் சொல்றேன். என்ன அந்த கிழவி வேற ஏதோ சொல்லிட்டு போகுது, இந்த கிழவி அதுக்கு மேல என்னமோ சொல்லுது. சின்ன புள்ள அவங்க அத்தை மேல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளா? என்னதான் பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம்? உங்களுக்கு யார் அத்தை சொன்னாங்க சின்ன புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா? அடி ஊர் பூரா அதான் பேசிட்டு இருக்கிறாங்க. காலையில இருந்து வீடு பூட்டி கிடக்குதாமா, அவ எங்க ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாளாமா. சோ என்னதான் சொல்றீங்க? எனக்கு மண்டையே வெடிக்கிற போல இருக்குது. அந்த கிழவி என்னடான்னு என்னமோ சொல்லிட்டு போகுது, நீங்க வேற என்னமோ சொல்றீங்க. எனக்கு எதுவுமே புரியல. சரி, சின்ன புள்ளை பார்த்துட்டு போலான்னு அவங்க வீட்டுக்கு வந்தா வீடு பூட்டி கிடக்குது. ஃபோன் பண்ணாலும் அவ எடுக்க மாட்டேங்கிறா. என்னாச்சுன்னு தெரியல. அவளா வந்து நீ சொன்னாதான் இருக்கும். இப்போ யார் போலீஸ் ஸ்டேஷன்ல உண்மையிலே இருக்கிறாள் அவங்களுக்கு நல்லா தெரியுமா? என்னமோ எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு போறாங்க.
ஐயோ என்னத்தான் இந்த சாமியார் வேற கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு, கண்ணே திறக்க மாட்டேங்கிறாரு. எப்படிதான் இப்ப நம்ம பிரச்சனை இவர்கிட்ட சொல்றது?
அதான் சின்ன புள்ள நானும் என்ன பண்றேன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கிறேன். இவரா கண்ணு திறப்பாருன்னு பார்த்தா என்னமோ இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாரு. நம்ம வந்து எவ்வளவு நேரமாச்சு, நீ எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருக்கிறதுன்னு தெரியல. நம்ம அவசரம் புரியாம இவர் வேற இன்னுமே கண்ணு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு போ.
என்னத்தா இவர் ஏதாவது தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏதோ தூங்கிட்டாரா என்ன?
அடி கம்முனீர், அப்படியெல்லாம் பேசாத. அவருக்கு அதெல்லாம் காது கேட்கும். நம்ம என்ன பேசுற ஏது பேசுறானால கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இரு.
என்னமோ போங்க அத்தா, எவ்வளோ நேரம் தான் இப்படியே நின்றுட்டு இருக்கிறோன்னு தெரியல. நான் வேற நேற்று நைட்டும் சாப்பிடல பாருங்க, காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடாம இங்கேயே நின்றுட்டு இருக்கிறோம் இந்த சாமியாருக்காக. இவர் வேற எப்பதான் கண்ணை திறந்து நம்ம பிரச்சனை எப்பதான் சொல்லி நம்ம எப்பதான் சாப்பிட போறோம்னு தெரியல.
அடி சித்த நேரம் வாய் வச்சுட்டு தான் கம்முன்னு இரு. அவர் கண்ணு முழிக்கட்டும், அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லுவாருல்ல நமக்கு.
ஆமாம் போங்க, இவர் இன்னைக்கு நாள் முழுக்க இப்படியே தூங்கிட்டு இருப்பார் போல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருவி கார்ட்டூன் தமிழுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.